ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம். இதில் தேவன் அவர் உண்டு பண்ணின அனைத்து காரியங்களும் முடித்த பின்பு ஏழாம் நாளிலே அவர் ஓய்ந்திருந்தார். அவர் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்த ஏழாம் நாளை ஆசீர்வாதத்திற்குரிய நாளாக கருதி அதை ஆசீர்வாதத்திற்குரிய நாளாக ஆசீர்வதித்தார். எனவே ஏழாம் நாள் ஆசீர்வாதத்திற்குரிய நாளாகவும் ஓய்வு நாளாகவும். நிலத்தில் இன்னமும் செடிகளும் புற்களும் உருவாகவில்லை. ஏனெனில் தேவன் மழை பொழிய பண்ணவில்லை. நிலத்தை பண்படுத்த மனுஷனையும் உருவாக்கவில்லை. அப்பொழுது பூமியிலிருந்து மூடுபனி எழும்பி பூமி எங்கும் நனைத்தது. தேவன் பூமியில் இருக்கும் மண்ணை கொண்டு மனிதனை உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனிதன் ஜீவாத்மாவானான். கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உருவாக்கி அதில் மனுஷனை வைத்தார்.
தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கேயிருந்து பிரிந்து நாலு பெரிய ஆறுகளாயிற்று. முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பேர். அது ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். அவ்விடத்திலே பொன் விளையும். அந்த தேசத்தின் பொன் நல்லது. அவ்விடத்திலே பிதோலாகும் கோமேதகக்கல்லும் உண்டு. இரண்டாம் ஆற்றுக்கு கீகோன் என்று பேர். அது எத்தியோப்பியா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். மூன்றாம் ஆற்றுக்கு ஹிதெக்கேல் என்று பேர். அது அசீரியாவுக்கு கிழக்கே ஓடும். நாலாம் ஆற்றுக்கு ஐபிராத்து என்று பேர்.
கர்த்தர் மனுஷனை தோட்டத்திற்கு கொண்டு வந்து பயன்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவன் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியும் விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்றார். நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். பின்பு தேவன் மிருகங்களையும் பறவைகளையும் மண்ணினால் உருவாக்கி அவைகளை ஆதாமிடத்தில் கொண்டு வந்து அவன் என்னென்ன பேரிடுவான் என பார்த்தார். ஆதாம் அவைகளுக்கு என்னென்ன பேரிட்டானோ அதுவே அவைகளின் பெயராயிற்று. தேவன் மனுஷன் தனிமையில் இருப்பது நல்லதல்ல என்று எண்ணி அவனுக்கு ஒரு நித்திரை உண்டு பண்ணி அவனின் விலா எலும்பினை ஒன்றை எடுத்து அவ்விடத்தில் தசைகளினால் மூடினார். மனுஷனிடத்தில் இருந்து எடுக்கப்பட்ட எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். ஆதாம், அவள் என் எலும்பிலும் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமாயிருக்கிறாள். இவள் மனுஷனிடத்திலிருந்து எடுக்கப்பட்டதால் மனுஷி எனப்படுவாள் என்றார். இதன் நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாமிசமாயிருப்பார்கள்.
ஆதாமும் அவன் மனைவியும் நிர்வாணமாயிருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள்.